அருள்மிகு உத்தவேதீஸ்வரர் திருக்கோவில் குத்தாலம். மூலவர் உத்தவேதீஸ்வரர் சொன்னவார அறிவார். அம்மன் அரும்பன்ன வளமுலையாள் பரிமள சுகந்த நாயகி. தலவிருட்சம் உத்தால மரம், அகத்தி மரம். தீர்த்தம் பதும சுந்தர காவேரி தீர்த்தங்கள் வடகுளம். புராண பெயர் திருத்துருத்தி குற்றாலம். ஊர் குத்தாலம். இத்தலத்தின் தலவிருட்சம் உத்தால மரம் என்ற ஒரு வகை அத்தி மரம். அம்மரம் குடையாக அமைய அம்பாளை திருமணம் செய்து கொள்ள சுவாமி மணவாளநாதராக எழுந்தருளினார். அம்மரத்தடியில் இன்றும் இரண்டு பாதுகைகள் இருப்பதை காணலாம். எனவே இத்தலம் உத்தாலவனம் என்று பெயர் பெற்று பின் மருவி குத்தாலம் என்றாயிற்று. தற்போது குத்தாலம் என்று அறியப்படும் இத்தலம் தேவாரப்பதிகம் பாடப்பெற்ற காலத்தில் துருத்தி என்று வழங்கப்பட்டது. துருத்தி என்றால் ஆற்றின் இடையில் உள்ள தீவு என்று பொருள்படும். சுந்தரரும் இத்தலத்து இறைவன் மேல் பதிகம் பாடி இருக்கிறார். சங்கிலி நாச்சியாருக்கு திருவொன்றியூரில் செய்து கொடுத்த சத்தியத்தை மீறி அவளை பிரிந்து சென்றதால் இரண்டு கண்களையும் இழந்து உடல் நலிந்து திருத்துருத்தி வந்திருக்கிறார். காஞ்சிபுரத்தில் ஒரு கண்ணில் பார்வையை மீண்டும் பெற்றாலும் நலிந்த உடலுடன் இத்தலத்திற்கு வந்து இங்குள்ள இறைவனை மனமுருகி வேண்டி தன்னை மன்னித்தருளும்படி வேண்டினார். இறைவனும் ஆலயத்தின் வடபாகத்தில் உள்ள தாமரை குளத்தில் நீராடினால் உன் உடற்பிணி தீர்ந்துவிடும் என்று அருளினார். சுந்தரரும் அவ்வாறே செய்ய நீரில் இருந்து எழும்போது முன்னிலும் பளபளக்கும் திருமேனி எழிலுடன் திகழ்ந்தார். அப்போதுதான் திருத்துருத்தியையும் திருவேள்விக்குடியையும் இணைத்து பதிகம் பாடினார். சுந்தரமூர்த்தி நாயனாரின் பிணி தீர்த்ததால் தாமரை தடாகத்திற்கு சுந்தர தீர்த்தம் என்று பெயர் ஏற்பட்டது. தீர்த்தக்கரையில் சுந்தரருக்கு கோவில் உள்ளது. மூலவர் சிவபெருமான் சுயம்பு லிங்கமாக மேற்கு நோக்கியபடி வீற்றிருந்து அருள்பாலிக்கிறார். இவர் உத்தால ஈஸ்வரர் எனவும் உத்தவேதீஸ்வரர் எனவும் சொன்னவார அறிவார் பெருமான் எனவும் புகழப்படுகிறார். ராஜகோபுரம் அருகிலேயே தெற்கு பார்த்த தனி கோவிலில் அம்பிகை வீற்றிருக்கிறார். நின்ற கோலத்தில் காட்சி தரும் அன்னையை அரும்பண்ண வளமுலை நாயகி என்ற பெயரில் அழைக்கிறார்கள். ஆலயம் ஊருக்கு நடுவில் அமைந்துள்ளது. ஐந்து நிலை ராஜகோபுரம் மேற்கு நோக்கி உள்ளது. அம்பிகையை மணந்து கொள்ள வந்த இறைவனுக்கு துணையாக வந்த விநாயகர் துணை வந்த விநாயகர் என்ற பெயருடன் அம்பாள் சன்னதிக்கு செல்லும் வழியில் வெளிப்பிரகாரத்தில் தென்மேற்கு மூலையில் கோயில் கொண்டிருக்கிறார். உட்பிரகாரத்தில் வலஞ்சுழி விநாயகரையும் தரிசிக்கலாம். கிழக்கு பிரகாரத்தில் மேற்கு நோக்கி எழுந்தருளிருக்கும் ஸ்ரீ சண்முகரை பார்த்து பரவசம் அடையலாம். அக்னி பகவான் இத்தலத்து இறைவனை வழிபட்டு தன் பாவங்களை போக்கிக் கொண்டுள்ளார். காசிபன், ஆங்கிரசன், கௌதமன், மார்க்கண்டேயர், வசிஷ்டர், புலஸ்தியர், அகஸ்தியர் ஆகிய சப்த ரிஷிகளும் வழிபட்டு இத்தலத்தில் பேர் பெற்றுள்ளனர். சூரியன், பரத முனிவர் ஆகியோரும் இத்தலத்து இறைவனை வழிபட்டு பெரும் பேறு பெற்றிருக்கின்றனர். திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் தலா ஒரு பதிகம் பாடியுள்ளனர். மாணிக்கவாசகர் தமது திருவாசகத்தில் இத்தலத்தை பாடியுள்ளார். வள்ளல் பெருமான் தாம் பாடி அருளிய விண்ணப்ப கலிவெண்பாவில் பேராக்கருத்திருத்தி ஏத்தும் கருத்தர்க்கு அருள் செய் திருத்துருத்தி இன்ப செழிப்பே என்று போற்றியுள்ளார். மூலவர் உத்தவேதீஸ்வரர், அம்மன் அரும்பண்ண வளமுலையம்மை. இறைவனே இங்கு திருமணம் நடத்தியதால் எப்பேற்பட்ட திருமண தடையும் நீங்கிவிடும். முழு வீடியோவை பார்க்க யூடியூபில் அனைத்தும் இறைவன் சேனலை பார்க்கவும்.